போட்டு நான் பிடிஓட கொடுத்து பிடிஓ அனுப்புகிறேன்.
ஆ, நான் தான் எனக்குள்ள நம்பர்
உங்க ரெண்டு பேர் நம்பர் எழுதுங்க.
இப்போ ஏழு தெருவுனா இப்போ நாலு தெரு ரெண்டா பிரிக்கணும்.
புதுசாக லைன் கொடுத்தாங்க.
உன் மாப்பிள்ளை பேர் எழுதிட்டு
ஆ,
பேர் போய்
மாப்பிள்ளை நம்பரையும் எழுதி
எதுல எழுதணுமா?
ஒரு லைன் கொடுத்துருக்காங்க கரெக்டாக.
ஏதாவது ஒரு சைடு மேல எழுதுங்க.
ஒரு கொடுத்து ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க.
தப்பா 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 கொடுத்துருக்காங்க.
இருக்கு, தப்பாக கொடுத்துருக்காங்க. இது கேட்டால் வந்து அவன் கொடுத்தான், அவன் தான் தள்ளி விட்டுருக்காங்க. இந்த விஷயத்துக்கு எங்களை தள்ளி விட்டுறாங்க. மற்றது அவங்க சொன்னா அந்த மேனேஜர் புதுசாக கொடுத்தா உடனே வந்து ஜாயின் பண்ணி தான் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு மணி தப்பு தான் நடக்க மாட்டேங்குது.
இல்லை, இப்போ இப்போ நம்ம என்னன்னா, இப்போ நாலு தெருவுக்கும் மூணு தெருவுக்கும் பிரிச்சு கொடுத்துட்டா ஓரளவு கிடைச்சிருமா?
வந்துடும் வந்துடும்
பிரிக்கணும்னா நிறைய வேலை இருக்கா?
இர்ஃபானாக்கா நம்பர் சொல்லுங்க.
தொள்ளாயிரம்.
தண்ணி சம்மந்தமா தண்ணி
வரவே இல்லை.
இல்லை இல்லை வந்திருக்கோம் கொஞ்சம்.
இப்போ கூட வந்து இப்போ கூட நீங்கள் மைக்கில் பேசும்போது நம்ம மக்கள் என்ன கேட்காங்க, எம்எல்ஏ வந்தாச்சுன்னு தான் கேட்காங்க.
சரி, இப்போ இப்போ ஒரு மூணு தெருவா பிரிச்சு கொடுக்க சொல்றாங்க. அப்படி பிரிச்சு கொடுத்தா எங்களுக்கு தண்ணி கிடைக்கும், இல்லாட்டா ஒரு சைடு தண்ணி கிடைக்கலங்காங்க. இல்லை இல்லை, பிரிச்சு கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன கடின வேலைகள் எது இருக்கா? அப்போ அதை கொஞ்சம் பண்ணிருங்க. நான் உங்கள் டெப்டி பிடிஓ அனுப்பட்டுமா? அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிட்டு சொல்லிடுறேன். சரி. இல்லை இல்லை, இப்போ இப்போ அதான் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நாள் சில நாள் கிடைக்கும், சில நாள் கிடைக்கலங்காங்க. அப்போ ரெண்டா பிரித்து கொடுத்தா கிடைக்கும். சரி, இன்னைக்கு எவ்வளோ தண்ணி வந்திருக்கு?
மொத்தம் நாற்பது, மொத்தம் ஐம்பது. அவங்க பைப்பு சேர்த்து ஐம்பது.
ஓ, பதினேழு இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு இருபத்தஞ்சு வரை கொடுக்க சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு ஏன் கொஞ்சம் அந்த அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசுகிறேன். ஒரு இருபத்தஞ்சு வந்துட்டுனா சரியாயிரும். சரி, இதை நீங்கள் திங்கக்கிழமை கொஞ்சம் பிரித்து கொடுத்துருங்க. நாலும் மூணாவும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. உங்களை நம்பி தான் இருக்கோம், பார்த்துக்கோங்க.
அதுமாதிரி திறந்து விடுவாங்க, சரி கிடையாது. செல்வராஜுங்கிறது சரி கிடையாது,
இல்லை, டேங்க்லாங்க தண்ணி திறந்து விடுறவர் செல்லூர் ராஜுன்னு இருக்காராம். அவர் கொஞ்சம் சரியில்லைங்க.
சரியில்லை.
அப்புறம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடுங்க.
ஆமாம்,
சரவணா நீங்களே கொஞ்சம் பார்த்துருங்க, பார்த்துருங்க.
ஆரம்பத்துல இவங்க தான் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க தான் இருந்தாங்க.
எல்லா பகுதியும் நல்லா பார்த்துக்கோங்க.
சொல்லு இர்ஃபான், இவங்க திறக்க மாட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி கரெக்டாக வந்துடும். ஒரு இருபது நாள் அது ஒரு பதினஞ்சு லட்சம் வந்துடும். அப்போ நம்ம கொஞ்சம் சரிப்படுத்திடலாம். ஒரு ஒரு பத்து நாளைக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரையில சாகிர் ஹுசேன் நகர் வருவேன். அதுக்குள்ளே நீங்கள் கேட்டு வர வச்சிருக்கேன். சரி,
நகரே நமக்கு தானே.
ஃபுல்லாக தான் எல்லாத்துக்கும்.
அப்படிலாம் போகல, அப்படிலாம் போகல.
ஆ
அது ஒரு மாசமா இருந்துச்சு. அதை வேலை பார்த்து ஒரு சுவிட்ச் போட மாட்டாங்க.
பள்ளிவாசல் நிர்வாகத்திலே ஒரு பொறுப்புல இருக்காங்கண்ணே.
சரி சரி, பஞ்சாயத்து செக்ரட்டரி இவர் மேலே இப்போ சொல்கிற மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை சார். ஏய் சார், இந்த ஜாகிர் ஹுசேன் நகரில் ஏதாட்டும் சம்பர் ஏதாட்டும் கொஞ்சம் ஏதோ போயிருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க.
எங்களுக்கு தண்ணி செத்த நாடி லைனில் இருக்காங்க எம்எல்ஏ ஒரு
முழுமையாக லைட்டு கிட்டு அப்பப்போ போயிருதுங்காங்க. ஆமாம், அதை கொஞ்சம் நாளைக்கு லீவா?
ஒரு நிமிஷம் லைனில் இருங்க, எம்எல்ஏ நம்பர் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் லைனில் இருங்க
ஆமாம், அந்த வயர்மேனை கொஞ்சம் அனுப்பி பார்க்க சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க. இந்தாங்க, நீங்கள் நீங்கள் பேசுங்க.
சார். வேற ஒன்றும் இல்லை.
ஹலோ,
இப்போ நம்ம தெரு இருக்கு சார், நம்ம இபிஎஸ் ஸ்டேஷன் தெரு இருக்குல்ல, அந்த தெருவில் வந்து டக்கு டக்குன்னு அடி வாங்குதான் சார் ஒட்டு மொத்தமாக.
வணக்கம். நம்ம ஜாகிர் ஹுசேன் நகரில் தெருவில் தெரியலங்காங்களே.
சுவிட்சு பிரச்சனையா?
இது மட்டும் கொஞ்சம் பார்த்து மட்டும் சொல்லுங்க.
மொத்தத்தில் போலில் லைட்டு கீட்டு எதுவும் பீஸா?
அப்படி இல்லைன்னா ஜெயக்குமார் வந்து சரியா சார்? ஜெயக்குமார் நான் காலைல பேச சொல்லுங்க. நம்ம தெரு தான், இபிஎஃப் தெரு தான்.
மாற்றி விட்டேன்னா எரியும்ல?
நம்ம இபிஎஃப் தெரு தான்.
இல்லை, அப்போ எத்தனை சுவிட்ச் பாக்ஸ் இருக்கு அதில்?
அவர் சேர்மன்.
சரி, அதான் மாட்டிட்டீங்களா? சரி, இன்னும் வேறு இடத்துல சுவிட்ச் பாக்ஸ் இருக்கா? இல்லை, இப்போ நீங்கள் அப்போ இல்லைன்னா லைட்டு எல்லாம் பீஸ் ஆகிருக்கும். நீங்கள் உடனே அதை கொஞ்சம் பார்த்து திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் செக்அப் பண்ணி கொஞ்சம் மாட்டிடுங்க. நாளை போவேலா? இல்லை நாளைக்கு வருவீங்களோ? அதை பார்த்துட்டு யாரோ கொஞ்சம் கூப்பிடுங்க. நான் அந்த பகுதியினுடைய நபர் இருக்கா பேசிடுங்க. பேசுங்க, அவர் காலைல வரேன்.
சார். ஆ, வணக்கம் வணக்கம். காலைல காலைல வா.
ராஜா மீது
இந்த ராஜபுரத்தை பக்கத்தில் இருக்கானே.
ஆ, ஆமாம் ஆமாம், அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்.
இந்த அவங்களை அனுப்பி விட்ருவோம்.